வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே பாலியல் வன்முறைகளுக்கு எதிரான பிரச்சார விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியில் திரளானோர் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பன்னாங்கொம்பில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் தேசிய அளவிலான பாலியல் வன்முறைக்கு எதிரான பிரச்சார விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பால் சொசைட்டி அருகே வானவில் மன்றத்தில் இருந்து துவங்கிய பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் வானவில் மன்றத்தை வந்தடைந்தது. இந்த பேரணியில் ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை பாகுபாடின்றி சமமாக வளர்ப்போம், வீட்டு வேலைகளை பெண்கள் ஆண்கள் சமமாக பகிர்ந்து கொடுப்போம், பெண்கள் விரும்பும் உயர்கல்வி கற்பதை ஊக்குவிப்போம், அனைத்து இடங்களிலும் பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்துவதை தடுத்திடுவோம் என பல்வேறு கோஷங்கள் எழுப்பினர். மேலும் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி சென்றனர். இந்த பேரணியில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.